எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஏன்னா வந்து மழை வந்து விடவே இல்லை, புயல் அடிக்க போகுதுன்னு நியூஸில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பாதுகாப்பான இடத்துல போய் சேஃபாக இருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து விடவே இல்லை. 3 நாள் வந்து தொடர்ந்து நைட்டும் பகலும் தூறிக்கிட்டே தான் இருக்குது. எங்கள் வீடு வந்து பார்த்தீங்கன்னா வாட்டாரில் வந்து தனி வீடாக இருக்கும், சுற்றிலும் மரங்களும் இருக்காது. ஏன்னா வீட்டை சுற்றிலும் வந்து மரம் இருந்ததுன்னா காற்று வந்து அடிக்கிறப்ப கொஞ்சம் தடுக்கிறதுக்கு கொஞ்சம் மரம் விழுந்தா கூட கொஞ்சம் காற்று வந்து தடுக்கும். மரமே இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா எதா இருந்தாலும் அடித்து காலி பண்ணிட்டு போயிடும். ஏன்னா ஏற்கனவே அப்படிதான் வந்து நடந்தது. எல்லாருமே வந்து வேண்டிக்குவோம், மழை வந்து அதிகமாக மழை தூர்னா கூட தாங்கிடலாம், ஆனால் காற்றெல்லாம் அடிக்கக்கூடாது, யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு எல்லாருமே வந்து கடவுளை வேண்டிக்குவோம். அப்படி வீடு கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா வயலில் வந்து மண் அடிச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு மழையும் வந்துட்டு வயலெல்லாம் வந்து தண்ணி வந்துட்டு அதனால வந்து டிராக்டர் உள்ளார முடியல, மண் அடிக்க முடியல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டலாம். அப்புறம் மறுபடியும் கல்லும் வந்து ஆசையாக இறக்கணும், பேஸ் மட்டம் போட்டலாம்ட்டு. அதுக்கும் எங்களுக்கு எப்படின்னு தெரியலை, அதுக்கும் வந்து தடையாயிட்டு. ஏன்னா கல் இறக்குன உடனே வந்து பார்த்தீங்கன்னா வயலில் தண்ணியும் வந்துட்டு மழையும் வந்து தூறிக்கிட்டு இருந்தது. அப்புறம் நிறைய பேர்கிட்ட கேட்டோம், தண்ணி வாங்கினதுலேருந்து இன்ன வரையும் வந்து கல் வந்து தண்ணியில் தான் இருக்குது. எல்லாருமே வந்து சொன்னாங்க கல் வந்து தண்ணியில் இருந்தால் நல்லது தான், எவ்வளோதுக்கு ஊறுதோ அவ்வளோதுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காற்றடிக்குது போகுதுன்னு சொன்னால், ஏன்னா நாங்கள் 50,000 ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த கல் வாங்கியிருக்கிறோம். அந்த கல் வந்து தண்ணிக்குள்ளே ஊறினா கூட பிரச்சனை இல்லை, காற்றடிச்சு சாஞ்சிட்டுனா ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதுவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடும் வந்து இப்போ கஜா புயலுக்கும் வந்து கீழே விழுந்துட்டு கஜா புயலுக்கு வந்து பெரிய வீடாக இருந்தது. அது இப்போ இருக்கிற மாதிரி வந்து சின்ன கூரை வீடாக இருந்தது, ரெண்டுமே விழுந்துட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பொங்கல் தீபாவளிக்கு மித்தபடி விசேஷ நாளுக்கெல்லாம் போய் தங்குறதுக்கு எங்களுக்கு அந்த ஒரு கூரை வீடு தான் இருக்குது. அதுவும் வந்து இப்போ இந்த மழையில காற்றுல வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரில. இந்த புயலை வந்து யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வந்து கரையை கடந்து போயிடணும். அதை வந்து நான் கடவுளை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வேண்டிங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம எதுவுமே வந்து நம்ம கையில் கிடையாது. இது வந்து எதிர்பாராமல் ஒன்று நடக்கிறது. இதை வந்து யாரால தடுக்கவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது. எல்லாருமே வந்து குழந்தைங்கள வச்சுக்கிட்டு சேஃபான இடத்துல போய் இருங்க. யாரும் வந்து அலட்சியமாக இருக்காதீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் மாமியும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. நான் நேற்றுலேருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வாரம் இந்த வாரம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, வரவே இல்லை. இப்போ எப்படியாச்சும் ஆட்டோ பிடிச்சினாலும் வர சொல்லியிருக்கிறேன், வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சாதம் வந்து குக்கரில் வைக்கல, சாதம் வந்து வடித்து போட்டுட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கிறதுக்கு வந்து பருப்பு வந்து வேக போட்டுட்டேன். இப்போ காய் தான் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு அது கூரை வீடு, அது கூட மண் சேவரும் இருக்குது, கல்லும் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி அமலா வந்து கெழுவத்தில் இருக்கிறாங்க. அவங்க வீடும் பார்த்தீங்கன்னா வந்து தனி வீடாக வயலுக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா மழை தூர்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றிலும் வந்து தண்ணி இருக்குது. மழை தூர்னா கூட வந்து தாங்கிடும் கூரை. காற்று அடிக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. எப்படி நடக்கும் என்ன நடக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. அதனால வந்து ரொம்ப மனசுக்குள்ளே வந்து ஒரு பயம்னு சொல்லுவாங்களா, அதே போல் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டுறோம்னு எல்லாருக்குமே தெரியும். கஷ்டப்பட்டு வீடு கட்டி ஒரு ஒரு பொருளும் பார்த்து பார்த்து வாங்கி வச்சுக்கிறப்ப வந்து அது நம்மளுக்கு வந்து கடைசி வரையும் நம்மளுக்கு இருந்தால் தான் அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதே போல் காற்று வர போகிறோங்கிறப்ப வந்து ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா வந்து வீட்டை சுற்றிலும் மரம் இல்லை. ஏன்னா தனியாக வயலுக்குள்ளே இருக்கிறதுனால வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் வந்து எதுவும் நடக்கக்கூடாது. மழை வந்து மழையாக அடிக்கட்டும், ஆனால் காற்று மட்டும் அடிக்கக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்குவோம். எங்கள் அம்மலாவுக்கு மட்டும் இல்லை, நம்ம வந்து மக்கள் கிராமப்புறங்களில் வந்து நிறைய கூரை வீடு இருக்கும், ஓட்டி வீடு இருக்கும். மாடி வீடெல்லாம் கொஞ்சம் சேஃப் தான். அதுவும் பள்ளத்துக்குள்ளே இருந்தால் அதுவும் ரொம்ப கஷ்டம்தான். யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் எல்லாருமே வந்து கடவுளை வேண்டிக்குவோம். ஏன்னா நம்ம வந்து இந்த நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் கூட வந்து இது வந்து மாடி வீடு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனதைரியம் எங்களுக்குள்ளே இருக்குது. அங்கே இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயமாக இருக்குது. அதை நினச்சி பார்த்தாலுமே பயமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் கஜா புயலப்போ அந்த கஷ்டப்பட்டுருக்குறோம். அதனால் கொஞ்சம் மனசுக்குள்ளே பயமாக இருக்குது. எல்லாருமே ரொம்ப அலட்சியமாக இருக்காமல் எல்லாருமே வந்து பாதுகாப்பான இடத்துக்கு தயவு செய்து போய் இருங்க. அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து இப்போ சமைச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். சாதம் வடித்து போட்டேன். ரேஷன் அரிசியில் தான் வந்து சாதம் சமைச்சேன். இந்த பாருங்க சாதம் வந்து வடித்து போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா மத்தியானம் சமையல் தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் காலைல வந்து பார்த்திங்கன்னா கீழே தான் போய் தண்ணியெல்லாம் தூக்கிட்டு வரணும். ஏன்னா ரெண்டு நாளைக்கு காற்று எப்படி இருக்குன்னு தெரில. அதனால் வந்து பார்த்திங்கன்னா குடி தண்ணி இல்லை. இந்த பக்கெட்லாம் வந்து கழுவிட்டு இதுலேயும் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். அந்த குடத்துல எல்லாத்துலேயுமே வந்து தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம்லேயும் வந்து பக்கெட்டு, ட்ரம்மு, குடம் எல்லாத்துலேயுமே வந்து தேவையான தண்ணி வந்து பிடிச்சி வச்சுட்டேன். தண்ணி பற்றி இப்போ பிரச்சனை கிடையாது. கரண்ட் எந்த நேரத்தில் இருக்கும் என்னன்னு தெரியலை, பயமாக இருக்குது. காய்கறி அரிசி எல்லாமே நேற்று முந்தா நாளே போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா நேற்றையும் மழை விடவே இல்லை, வெளில யாரும் போகலை. முந்தா நாளே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு தான் ஊருக்கு போயிட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா முந்தா நாளே எங்கள் வீட்டுக்காரங்க வந்து மழை தூரத்து வெளியில் போக முடியாதுங்கிறனால எல்லாமே வந்து வாங்கி கொடுத்துட்டு தான் ஊருக்கு போனாங்க. உப்புலோடு ஏற்றி வந்து கர்நாடகா போயிருக்கிறாங்க. அங்கேயும் வந்து மழை தூருதான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். மழை வந்து அங்கே அதிகமாக இல்லைன்னு சொல்கிறாங்க. மேகமூட்டமாக தான் இருக்கு, ஆனால் மழை இல்லை அப்படின்ட்டு. ஆனால் இந்த சைடு தான் மழை விடாமல் தூறிக்கிட்டு இருக்குது. அவங்க வந்து ஏன்னா அங்கே மழை இல்லாதனால எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன பண்ணுறீங்க இப்போ, எப்படி இருக்குது மழை மழைன்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இதே போல் டயத்தில் தான் வந்து அவங்க வந்து கஜா புயல் அப்பயும் எங்கள் கூட இல்லை, வெளியில் போயிட்டாங்க. ஏன்னா அப்போ வந்து அவங்க ரொம்ப அலட்சியமாக இருந்தாங்க, எதுவும் நடக்க போகிறதில்ல அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து இவ்வளோ இது வந்து கஜா புயலை வந்து ஒரு ஊரே காலி பண்ணிட்டு போயிட்டுங்கிறப்ப தான் அவங்களுக்கு பயம் பிடிச்சது. அதனால் அதே போல் எதுவும் நடந்துருமோன்னு பயத்திலே வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்கும் அதிக பாதிப்பு வரக்கூடாதுன்னு எல்லாருமே வந்து கடவுளை வேண்டிக்குவோம். எல்லாரும் போய் சேஃபான இடத்துல இருங்க. பாய்.